அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த குளிர்காலங்களில் வந்து கோழி குஞ்சுகளாக இருந்தாலும் பெரிய கோழிகளாக இருந்தாலும் எப்படி பராமரிக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம இத்தனை நாள் வந்து மழை அப்படிலாம் இருந்துச்சு, மழையில் வந்து சளி தொந்தரவுகள் இருக்கும், இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். ஆனால் இந்த பனிக்காலங்களில் வந்து நீங்கள் கூண்டு முறையில் வச்சுருக்கீங்க அப்படின்னா சுற்றி கண்டிப்பாக வந்து நல்ல ஒரு படுதாவாக வாங்கி கட்டுங்க. நெக்ஸ்ட்டு வந்து பெரிய கோழியாகவே இருந்தால் கூட 100 வாட்ஸ் பல்பு வாங்கி போடுங்க. ஏன்னா அந்த பல்பின் வெப்பத்தின் காரணங்களால் கொஞ்சம் கதகதப்பு தன்மை இருக்கும், சரிங்களா? நீங்கள் வந்து அப்படியே வந்து இந்த மாதிரி ஓப்பன் பிளேஸில் வச்சிட்டிங்க கூண்டை அப்படின்னா கண்டிப்பாக வந்து குளிர் தாங்காமல் கோழிகளுக்கு வந்து நிறைய நோய்கள்லாம் ஏற்படும். ஃபஸ்ட்டு வந்து கொப்பளங்கள் மாதிரி வரும், அப்புறம் அம்மை நோய் வரும். இந்த குளிர் மழை காலங்களில் கண்டிப்பாக வந்து நீங்கள் அதை கொஞ்சம் நோட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து சின்ன சின்ன குஞ்சுகள் வச்சுருந்தீங்கன்னா ரத்த கழிச்சல் நோய் வரும். கண்டினியூவாக வந்து தண்ணியில் நிற்கிற மாதிரிலாம் நீங்கள் நிறைய தண்ணிலாம் வச்சு வைக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து ஒரு மதியானமாக தண்ணி வைக்கிறீங்களா, அப்புறம் வந்து எடுத்துருங்க அதை பார்த்துட்டு. ஏன்னா அந்த தண்ணியிலே வந்து கோழி குஞ்சுகள் விளையாடுச்சுன்னா அந்த குளிர் தாங்காமல் இறப்புலாம் ஏற்படும். இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் மெனக்கிட்டு இந்த டைமில் நம்ம கவனிச்சே ஆகணும். அப்படி கவனிச்சா மட்டும்தான் இந்த குளிர்காலத்துலேருந்து நம்மளால் வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போக முடியும், சரிங்களா? இந்த ஒரு மாதம் ஃபுல்லாகவே மார்கழி குளிர் வந்து ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். கட்டாயமாக படுதா போடணும். நாங்கள் வந்து சேரீ வந்து வேஸ்ட்டு சேரீ தான் வச்சுருக்கோம். நீங்கள் பார்க்கலாம், அங்கே பாருங்கள், தொங்க விட்டு வச்சுருக்கோம் பாருங்கள். ராத்திரி ஆனதும் இதை இறக்கி விட்டுடுவோம். ஏன்னா நம்ம கூண்டில் வந்து கோழிகள் இல்லை, வான்கோழி மட்டும்தான் இருக்குது. இந்த டைமில் மட்டும் காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் கீழே இருக்கும். ராத்திரிக்கு மேலே வந்து மேலே தூக்கி விட்டு இந்த போர்வையை வந்து இறக்கி விட்டுடுவோம். ஐ மீன் சேரீ இறக்கி விட்டுடுவோம். குளிர் இல்லாமல் இருக்கும், சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் மெனக்கிட்டு ஒவ்வொரு விஷயங்களையும் நோட் பண்ணி செஞ்சால் மட்டும்தான் கோழிகளை வந்து இந்த பனிக்காலத்தில் நம்மளால் காப்பாற்ற முடியும். நெக்ஸ்ட்டு வந்து கட்டாயமாக வந்து ஜீரக தண்ணி கோழி குஞ்சுகளுக்கு கட்டாயம் கொடுங்க. ஏன்னா சளி தொந்தரவுலேருந்து நம்மளால் பராமரிக்க முடியும். இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்களை வந்து கொஞ்சம் நோட் பண்ணி நீங்கள் கவனிச்சிங்கன்னா கட்டாயமாக வந்து இந்த பனிக்காலத்தை நம்ம கடந்துடலாம், சரிங்களா? வெயில் காலத்தில் வந்து எந்த மாதிரி நம்ம நீர்ச்சத்து நிறைந்த உணவுகளை வந்து கோழிகளுக்கு கொடுக்குறோமோ அந்த மாதிரி வந்து இப்போ குளிர்காலங்களில் வந்து கொஞ்சம் வெப்பத்தன்மை இருக்கக்கூடிய உணவு தானியங்களை கொடுக்கறதுக்கு முயற்சி செய்யுங்க. சிறுதானியங்கள் வந்து அரிசி குருணைகள் இந்த மாதிரி வேஸ்டேஜ்னு சொல்லி ஒன்றும் பாதியமாக உடஞ்சதெல்லாம் கிடைக்கும் பாருங்கள், அதெல்லாம் கொண்டு வந்து கொடுங்க. முடிஞ்ச அளவுக்கு மதியான நேரத்தில் மட்டும் கோழிகள் வந்து தண்ணி குடிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா அதுக்கப்புறமா வந்து அந்த தண்ணியில் காலை வச்சு நின்று இருந்தாங்கன்னா குளிரின் காரணத்தினால நோய் தொற்று ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் மெனக்கிட்டு பாருங்கள். ஏன்னா நம்ம கோழி வளர்க்குறோம் அப்படின்னும்பொழுது நம்ம வந்து அதையே சார்ந்து தான் வந்து இருப்போம், சரிங்களா? ஒரு கோழி 300 ரூபா 400 ரூபா போகுது அப்படின்னா, ஏன்னா சில ஏரியாவில் வந்து 600 ரூபா 700 ரூபாலாம் சொல்கிறீங்க.
நிஜமாகவே எங்கள் சைடில் வந்து ஒரு பெட்டை கோழி வந்து ஒரு 350க்கு தான் போகுது. ஒரு சேவல் வந்து அதுவும் வந்து வெயிட்டு வந்து எப்படின்னா ஒரு 2 கிலோ 2.5 கிலோ இருக்குதுன்னா ஒரு 500 ரூவா. அது கூட வரவங்க வந்து அவ்வளோ பேரம் பேசுகிறாங்க, அதை குறைச்சி தான் வாங்கணும்னு பார்க்குறாங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து இந்த பனிக்காலத்தில் கொஞ்சம் நல்லா மெனக்கிட்டு பார்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம அடுத்து தை பிறக்க போகுது. அதுக்கப்புறம் ஒரு 10-15 நாள் தான் லைட்டான குளிர் இருக்கும். அதுக்கப்புறம் நார்மலாக வெயில் வந்துடும். அது வரைக்குமே நம்ம கொஞ்சம் மெனக்கிட்டு கவனிச்சோம் அப்படின்னா கட்டாயமாக வந்து கோழிகளை வந்து இறப்பு இல்லாமல் பராமரிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து இந்த குளிர் மழை காரணங்களால் தான் வந்து நிறைய முட்டைகள் கிடைக்கும் இந்த மாதிரி டைமில். அந்த முட்டைகளை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு 15 நாள் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணலாம். 1 மந்த்து கூட ஸ்டோர் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அதுக்கப்புறமா வந்து அது வந்து அடை எடுத்து வைக்கும்பொழுது நம்ம ஒரு ஆஃப் டே வந்து வெளியில் வச்சுருந்து அடை வைக்கலாம். ஏன்னா இந்த மாதிரி டைமுக்கு தான் நிறைய முட்டைகள் கிடைக்கும். அந்த டைமில் வந்து நம்ம முட்டைகளை வேஸ்ட் பண்ணாமல் அடை வச்சு பொரித்து வச்சுட்டோம் அப்படின்னா தை மாதங்களில் வந்து அந்த குஞ்சுகளை நம்ம பராமரிக்கலாம். ஆனால் வந்து லைட்டு வெளிச்சம் கொடுத்து நம்ம பராமரிச்சோன்னா கட்டாயமாக வந்து இந்த டைம்லையும் நம்மளால் பராமரிக்க முடியும். இப்போ அடை வைத்தா வந்து இந்த குளிரில் தாங்காது அப்படின்னு நினைக்கிறவங்க கட்டாயமாக தை மாதங்களில் வந்து நீங்கள் அடை வைக்கலாம். ஏன்னா தை மாதத்தில் நம்ம அடை வச்சு இறக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து மாசிங்கிறதுலாம் நல்ல வெயில் காலம்தான். அதனால் வந்து இன்னுமே கோழி குஞ்சுகள் ஆக்டிவாக சூப்பராக இறப்பு இல்லாமல் வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வந்து சுற்றி படுதா போட்டு கோழிகளை வந்து பராமரிங்க. பல்பு வெப்பம் கொடுங்க, சரியான நேரத்துக்கு தீவனம் கொடுங்க, மதிய நேரத்துக்கு தண்ணி கொடுங்க. சரிங்களா? இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் கவனிச்சிங்கன்னா கட்டாயம் வந்து கோழிகள் இறப்பு இல்லாமல் நம்ம 100% வளர்த்து எடுக்க முடியும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.